இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போகிற கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க, கதைக்குள்ளே போகலாம். அரசர் ஒருவர் அமைச்சரோடு தனது நாட்டை சுற்றி பார்த்து கொண்டு வந்தார். அங்கே ஓரிடத்தில் உழவர் ஒருவர் மண்வெட்டியால் நிலத்தை கொத்தி கொண்டிருந்தார். அவன் அருகே பாம்பு ஒன்று படம் எடுத்து கொண்டிருந்தது. இதை பார்த்த அரசன், உழவனே, உன் அருகே பாம்பு, ஓடு ஓடு என்று குரல் கொடுத்தான். எதுவுமே நடக்காதது போல இயல்பாக திரும்பி பார்த்த உழவன் எந்த பரபரப்பும் காட்டாமல் அந்த பாம்பை கையால் பிடித்து தூக்கி எறிந்தான். அதிர்ச்சி அடைந்த அரசன், கொடிய பாம்பு அது, நீ பிடித்த போது கொத்தி இருந்தால் உன் உயிர் போயிருக்குமே என்றார் அரசர். அரசே, இந்த நிலத்தில் வேலை செய்யும் போது இப்படி எத்தனையோ ஆபத்துகளை சந்திக்கிறேன். அதற்கெல்லாம் அஞ்சினால் நானும் என் குடும்பமும் பட்டினிதான் கிடக்க வேண்டும் என்றான் அவன். அந்த விவசாயிக்கு உதவி செய்ய நினைத்த அரசன் வளமான நிலங்களையும் பொற்காசுகளையும் அவனுக்கு வழங்கினான். அந்த உழவன் மிகப்பெரிய செல்வந்தனானான். ஆண்டுகள் பல கழிந்தன. அரசரும் அமைச்சரும் மீண்டும் அந்த வழியாக வந்தார்கள். அந்த உழவர் ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்திருந்தார். அவர்களை பார்த்ததும் எழுந்து நின்று வணங்கினார். அந்த உழவனின் கையில் பெரிய கட்டு போட்டிருந்தது. கையில் என்ன கட்டு என்று கேட்டார் அரசர். அரசே, ஒரு முள் கீறி அது பெரிய புண்ணாகிவிட்டது. அதற்கு கட்டு போட்ட மருத்துவர் ஒரு வாரம் ஓய்வெடுக்க சொன்னார். அதனால் இங்கே அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறேன் என்றார் அந்த உழவர். இதை கேட்டு வியப்படைந்த அரசன், அப்படியா, உன் உடம்பை பார்த்துக்கொள் என்று அவனிடம் சொல்லிவிட்டு அகன்றார். வழியில், அமைச்சரே, அன்று இவன் கொடிய பாம்பை தூக்கி எறிந்தான். இன்றோ முள் குத்தியதற்கு கையில் கட்டு போட்டு கொண்டு ஓய்வெடுக்கிறான். தலைகீழ் மாற்றமாக இருக்கிறதே என்று கேட்டார். அரசே, அன்று அவன் ஏழை, உழைத்து பிழைத்ததற்கு அஞ்சவில்லை. இன்றோ அவன் செல்வந்தனாகி உழைப்பே இல்லாமல் இன்பத்தை அனுபவிக்கிறான். காலமும் சூழ்நிலையும் மாறும்போது எல்லாம் மாறத்தானே செய்யும் என்றார் அமைச்சர். உண்மைதாங்க, ஏழையா இருக்கிறவங்க எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிறாங்க, உழைக்க தயங்கவே மாட்டேங்கிறாங்க, எல்லாத்தையும் சுலபமாக செய்கிறாங்க. ஆனால் பணக்காரங்க சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்ப பெருசாக பார்க்குறாங்க. சின்ன சின்ன வேலையும் அவங்களுக்கு மலையளவாக தெரியுது. வேலை செய்யவே ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட தான் எக்கச்சக்கமாக பணம் இருக்குல்ல, அவங்க சொன்னால் செய்யறதுக்கு ஆளும் இருக்காங்க, அப்புறம் எதுக்கு வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு நினப்பு தான். ஆனால் உழைச்சாதாங்க நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டா யாருமே உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? சரிங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.